ஹாய் ஹலோ கேஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்னாக்கா, முக்கியமாக வந்து இந்த இலக்கியாவை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும், அதுக்கு நம்ம எவ்வளோ பிரச்சனை வந்தாலே பரவாயில்ல, அதை எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்து ஓடிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து எவ்வளோ பிரச்சனை வந்தாலே பரவாயில்ல, இந்த இலக்கியா உயிரோட விடக்கூடாது, அவளை வந்து ஏழு வருஷம் ஜெயிலில் போட்டு களி தின்னு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவியும் இந்த அஞ்சலி வந்து சுற்றிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்களுக்குள்ளேயே வந்து பெரிய வாக்குவாதம் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் எல்லா விஷயத்திலும் வந்து இந்த பைரவி வந்து சப்போர்ட் பண்ணீங்களா நம்ம அஞ்சலிக்கு, அது எல்லாமே வந்து இப்போ நிறுத்த போகிறாங்க. ஏன்னா இப்போ அவ்வளோ நல்லது பண்ண அந்த பைரவிக்கு அஞ்சலிக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்காங்கல்ல, அதாவது கெட்டது பண்ணுறது அவங்களுக்கு பெரிய நல்லது. சரி, இப்போ என்னாச்சுன்னாக்கா அவங்க என்ன பண்ணாங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு வந்து சொல்லி நம்ம அஞ்சலி ஒதுங்க பார்த்தாங்க. ஏன்னா இப்போ நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் எல்லா விஷயத்தையும் ஒவ்வொன்றா வந்து கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுலேருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணாங்க. இப்போ நம்ம பைரவி வந்து என்ன பண்ணாங்கனாக்கா, நீ முதல்ல கர்ப்பமாக இருக்கியா இல்லையா, எனக்கே உன் மேலே டவுட் வர அளவுக்கு வந்து நீ நடந்துக்கிற அஞ்சலி அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம பைரவி வந்து கேட்குறாங்க. என்ன ஆண்டி நீங்கள் இப்படியெல்லாம் வந்து கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பைரவி கிட்ட நம்ம அஞ்சலி சொல்கிறாங்க. சொல்லும் போது தான் வந்து இல்லை நீ பண்ணுறது எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கும், உன் நடவடிக்கை வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. கேட்டதுக்கு நம்ம அஞ்சலி வந்து ஆண்டி நீங்கள் சும்மா தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுங்க. என்ன அஞ்சலி இப்படி பேசுகிற, நான் வந்து உங்கள் கர்ப்பமாக இருக்கியா இல்லையான்னு தானே கேட்டேன், அதுக்கே இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது, நான் கர்ப்பமாக இருக்கணும் இல்லையோ நீங்களே இவ்வளோ சந்தேகப்படும் போது இதுக்கப்புறம் வந்து உங்கள் கையில் எனக்கு என்ன பேச்சு இருக்குது, நீங்கள் விடுங்க நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்ப பார்த்தாங்க. நில்லுடி நான் கேட்டுகிட்டே இருக்கேன், உன் இஷ்டத்துக்கு வந்து போயிட்டு இருக்க, விஷயத்த சொல்லு, என்ன பண்ணிட்டு இருக்க நீ, என்னை வச்சு ஏதாவது யூஸ் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை ஆண்டி அப்படின்னு சொல்லும்போது, சரி நானே வந்து இப்போ டாக்டர் கையில் போக போகிறேன், நீ உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எல்லாத்தையும் கேட்டால் டாக்டர் சொல்லிட போகிறேங்க, உங்கள் கையில் என்ன பேச்சு அப்படின்னு சொல்லி வந்து கேட்கும்போது வந்து ஆண்டி நான் கர்ப்பமாகவே இல்லை ஆண்டி, என்னை விட்டுருங்க தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லி வந்து நம்ம அஞ்சலி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அடி பாவி, அந்த இலக்கிய பாவம் சும்மா இருக்கிறவளை வந்து தூக்கி உள்ளே வச்சுட்டு நானும் ஏதோ ஒரு பழி வாங்கணுன்ற எண்ணத்தில் வந்து அந்த மாதிரி பண்ணிட்டேன், நீ என்னன்னாக்கா என்னை வச்சு நல்லா யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க இவ்வளோ நாளாக, இன்னும் என்னென்ன விஷயத்த வந்து எனக்கெல்லாம் தெரியாமல் வந்து பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. கேட்டதுக்கு நான் எதுவும் பண்ணலை, இது மட்டும்தான் அப்படின்னு சொல்லி வந்து என்ன பண்ணாங்க, நம்ம அஞ்சலிக்கு அஞ்சலி வந்து சொன்னாங்க. இதுக்கப்புறம் வந்து உன்னை சும்மா விட போகிறது கிடையாது, என் கையிலே உன்னோட ட்ராமாவெல்லாம் நீ ஆரம்பிச்சிட்டியா, இன்னும் என்னென்ன என்ன பண்ணுறது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பைரவி வந்து கேட்குறாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் நீங்களும் தானே காரணம், கூட சேர்ந்துட்டு எல்லாம் பண்ணிட்டு இப்போ எதுவும் தெரியாத மாதிரி விலகி போயிடலான்னு வந்து பார்க்குறீங்களா, நல்லவளா மாறலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பைரவியே மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அஞ்சலின்னு கூட வந்து சொல்லலாம். இதுக்கப்புறம் வந்து அந்த இலக்கிய வெளியே கொண்டு வரதான் என் வேலை, உன்னை தூக்கி உள்ளே வைக்கிறேன்டி அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பைரவி வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ கர்ப்பமாகவே இல்லை, ஆனால் என் கையில் வந்து கர்ப்பமாக இருக்குன்ற மாதிரி வந்து நடிச்சிட்டேன், கார்த்திக் தெரிஞ்சால் உன் உயிரே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மிரட்டுறாங்க. ஸோ நம்ம பைரவி பண்ண ரொம்ப சூப்பர் அப்படின்னு வீடியோக்கள் லைக் பண்ணிட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.